புனித ஜான் கால்பர்ட். இவர் இத்தாலியில் உள்ள புளாரன்ஸ் நகரில் 993ஆம் ஆண்டு ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். குழந்தை பருவத்தில் பக்தியாக இருந்த இவர் வளர்ந்து பெரியவனாகிய போது உலக வாழ்க்கையை வாழத் தொடங்கினார். இவருடைய சகோதரன் ஹூக் என்பவரை ஒருவன் கொன்று போட அவனை பழி வாங்க வேண்டுமென்று அவனை தேடி அலைந்தார். புனித வெள்ளியன்று இவர் தேடிக்கொண்டிருந்த எதிரி இவரிடத்தில் வசமாக மாட்டிக்கொண்டான். இதுதான் தக்க சமயம் என்று புனித ஜான் கால்பர்ட் அவனை கொல்ல முயன்றபோது அவன் இவர் காலில் விழுந்து, ஆண்டவர் இயேசுவின் பெயரால் என்னை மன்னித்துவிடு என்று கெஞ்சி கேட்டான். இது குறித்து சிறிது நேரம் யோசித்து மன்னிப்பதுதான் சரியான முடிவு என்று நினைத்து அவனை மனதார மன்னித்து அனுப்பினார். இதற்கு பிறகு இவர் சான்மினியோடோ என்ற ஆலயத்திற்கு சென்று அங்கு தான் செய்த தவறுகளுக்கான மன்னிப்பு கேட்டார். இறைவன் இவரை மன்னிப்பது போல தோன்ற தூய ஆசீர்வாதப்பர் சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார். இவருடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கையையும் ஜெப வாழ்க்கையையும் பார்த்த சபையின் முக்கியமான பொறுப்பாளர்கள் இவரை சபையின் தலைவராக உயர்த்த திட்டமிட்டார்கள். அதற்குள் இவர் அங்கிருந்து வெளியேறி கால்நடையாகவே அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தார். இரு சீடர்களின் ஒத்துழைப்போடு இவர் வல்லம்ரோசா என்ற இடத்தில் துறவு மடம் ஒன்றை நிறுவினார். ஜூலை 12ஆம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். எம் அன்பு இறைவா, மன்னிக்கும் மேன்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மனோபாவத்தை எங்களுக்கு தந்தருளும். புனித ஜான் கால்பர்ட் தனது எதிரியின் மனநிலையை உணர்ந்து மன்னித்தது போல நாங்களும் பிறர் மனநிலையை அறிந்து அவர்களின் மனதை நோகடிக்காமல் அவர்களை மன்னித்து வாழ வேண்டிய நல்ல மனப்பக்குவத்தை தந்தருளும் சுவாமி. மன்னிப்பின் மேன்மையை உணர்ந்து உமக்கு சாட்சியுள்ளவர்களாக வாழ வேண்டிய வரத்தை தந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன் இறைவா. ஆமேன். புனித கால்பர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.